ஒடுக்கத்தில் ஒடுக்கம் இல்லையென்று மறுப்புடைய நாத்தீகவாதம் ஒடுக்கத்தில் ஓங்குதல் பக்தி யோகம் ஞானம் தீட்சை எனும் படிநிலைகள் ஓங்குதலில் ஒடுக்கம் ஞான பிரம்மாண்டமான ஆதிஸ்ருதி அதிர்ந்து கொண்டே இருக்கும் எல்லை விஸ்வரூப ஓங்குதலில் ஓங்குதல் மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலையான காலாதீத பொக்கிஷம் அந்த கால பொக்கிஷமே மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற உலக ஒளி மையத்தின் திவ்ய பிரசாதம் சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் காலாதீத பதிகத்தின் ஏழாவது விருத்தம் நரகலாம் மனித புழுவை நம்பியே குருவென்றோடி நம்பியே குருவென்றோடி சிரமேந்தி அவனை சிவனா சிரமேந்தி அவனை சிவனா சிந்தித்தே பிறவி மாய்க்கும் சிந்தித்தே பிறவி மாய்க்கும் தரம மற்ற மனிதா உன்னை நரமற்ற மனிதா உன்னை தலைமேல் சுமக்கும் கால தலைமேல் சுமக்கும் கால பரம்பொருள் வழங்கும் பரிசை பொருள் வழங்கும் பரிசை பெற்றவர்க்கில்லை பெற்றவர்க்கில்லை இறப்பே நரகலாம் மனித புழுவை நரகலாம் மனித புழுவை நம்பியே குருவென்றோடி நம்பியே குருவென்றோடி சிரமே சிவனா இரமேந்தி அவனை சிவனா சிந்தித்தே பிறவி மாய்க்கும் தரமற்ற மனிதா உன்னை தரமற்ற மனிதா உன்னை சுமக்கும் கால பரம்பொருள் வழங்கும் பரிசை பெற்றவர்கில்லை இறப்பே பெற்றவர்கிள்ளை இறப்பே தரமற்ற மனிதா உன்னை தரமற்ற மனிதா தலைமேல் சுமக்கும் சுமக்கும் கால பரம்பொருள் வழங்கும் பரிசை வழங்கும் பரிசை பெற்றவர்க்கில்லை இருப்பே நண்பர்களே வணக்கம் சூரியன் என்பது ஒரு பாஸ்வேர்ட் அது ஓடிபி அல்ல கிழக்கில் தோன்றி மறையும் புறச்சூரியனும் அல்ல மகனே அஸ்தமனமாகாத பாஸ்வேர்ட் பாஸ்வேர்டான் ஆத்ம சூரியனான மகா காலம் அந்த காலாதீத பொக்கிஷம்தான் ராஜா மகா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் இதுதான் கண்ணா உலக ஒளி மையத்தின் அருப்பிரசாதம்